நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய மாடாக, நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல் தலையீத்து மாடுங்க. 6 பல் போட்டிருந்தாலுமே நல்ல சைஸ் இருக்குதுங்க. 6 பல் என்ன சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினை வந்து பாருங்கள் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10லேருந்து ஒரு 12 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறலாங்க. ஒரு 5 5 வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 44,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மோட்டோ வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பண்ணால் கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் செம்பூத்துக்காரியில் நல்லா மேய்ச்சல் முறையில் ஒரு மாடு வேணும், வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்கணும், ஒரு ஆவரேஜான கறவையில் ஒரு தலையீத்து மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செஞ்சு இருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன திருப்தியாக இருக்கும். அதனால் முடிஞ்சளவுக்கு நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.